உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு வழியால் சென்றால் ஷைத்தான் இதா சலக உமர் வாதியன் லசலக ஷைத்தான் வாதியன் ஆகர். உமர் ஒரு வழியால் சென்றால் ஷைத்தான் இன்னொரு வழியால் செல்வான். சஹீஹான செய்தி. அப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு இப்படியெல்லாம் சிறப்பிருந்து இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் இரண்டாவது ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அவர்கள், இந்த உம்மத்திலே இரண்டாவது சொர்க்கம் செல்வர் உமர் ரலியல்லாஹு அவர்கள். தான் நினைக்கின்ற சில விடயங்களை அல்லாஹ் குர்ஆனுடைய வசனமாக இறக்கி அந்த உமர் ரலியல்லாஹு அவர்கள் மரணப்படுக்கையிலே இருக்கின்ற பொழுது ஷைத்தான், மனோ இச்சை, துனியா, படைப்பினங்கள் ஏமாத்தி விடக்கூடாது. கடைசி நொடி வரை அல்லாஹுடைய ரஹ்மத்தும் அல்லாஹுடைய மன்னிப்பும் தேவை என்று தானே சொன்னார்கள். அல்லாஹ் இந்த உமர் கிழவன் பூமியில குற்றுயிராக பிறண்டு பிறண்டு படுக்கிற இந்த கஷ்ட நிலையை பார்த்தாவது அல்லாஹ் மன்னிச்சு சொர்க்க தரமாட்டானா மகனே? அதற்காகத்தான் என்ன இந்த மண்பாங்கான பூமியிலே தரையிலே படுக்க வைக்க சொன்னேன் என்று சொன்னார்களே. சகோதரிகளே, நாம் இந்த திக்ரோடு வாழ்கின்றோமா? இந்த திக்ரோடு நாம் வாழ்கின்றோமா? மரணம் வரை திக்ர் தொடர வேண்டும். அப்படி துறந்தால் ஹயாத்துன் தய்யிபா கிடைக்கும்.